என்னதான் நம்ம வந்து ரெடிமேடா ட்ரெஸ்லாம் வாங்கி போட்டாலும் நம்ம அளவுல நமக்கு நம்மளே தைச்சி போடும்போது ஒரு ட்ரெஸ்ஸு அது ஒரு தனி சந்தோஷத்தை கொடுக்குங்க. இந்த ட்ரெஸ்ஸை பார்க்கும்போது எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. ஏன்னா நான் எனக்கு ஒரு ட்ரெஸ் ஸ்டிச் பண்றேன் அப்படின்னா மெயினாக கலர் காம்பினேஷன் வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைப்பேன். அடுத்தது ஃபிட்டிங். எனக்கு டிசைன் நிறைய இருக்கோ இல்லையோ ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கணும், பார்த்தோன்னே ஒரு அட்ராக்ஷனாக அந்த ட்ரெஸ் இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். ஸோ பட் இந்த ட்ரெஸ் வந்து ஸ்டிச் பண்ணது எங்களோட டெய்லரிங் கிளாஸ் ஸ்டூடெண்ட். எஸ், அவங்க வந்து I think அவங்களுக்கும் இல்லை அவங்களோட டாட்டருக்கும் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு அந்த colour combination, green with lemon yellow colour. அவங்க கொடுத்துருக்கிற அந்த டிசைன் செம்மையா இருக்கு. எஸ்பெஷலி இந்த ஸ்லீவ் டிசைன். ஸோ பஃப் ஸ்லீவ்லேயே பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். எல்போ வரைக்கும் இருக்கும், கீழே பெரிய பார்டர் அண்ட் பஃப் மட்டும் நல்லா தனியாக ஹைலைட் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக் வந்து ரவுண்ட் நெக் கொடுத்து அதில் சின்னதாக ஒரு லேஸ் ஒர்க் பண்ணிட்டு அதுக்குள்ள வந்து பால் வச்சு வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சுடிதார்லாம் பார்த்தீங்கன்னா எங்களோட சுடிதாருக்குன்னே ஒரு 1 to 2 months class இருக்கு ப்ரொஃபஷனலாக. அதில் வர ஸ்டூடெண்ட் வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க. இதில் நார்மல் சுடியில இருந்து cross cut, straight cut, umbrella, panel design, different neck design, டிஃப்ரெண்டான ஸ்லீவ் டிசைன்ஸ், பேண்ட்டில் நிறைய மாடல், பாடி மெஷர்மெண்ட் வரைக்கும் சுடிதாரில் சொல்லி கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு சுடிதார் பிளவுஸ் எது வேணுமோ தனித்தனியாகவே நீங்கள் எடுத்து லேர்ன் பண்ணலாம். இப்போ நான் சொன்ன சிலபஸ் எல்லாமே எங்களோட சுடிதார் கிளாஸ்ல கவர் ஆகும். ஸோ இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த சுடிதார் எப்படி இருக்கு, எங்கள் ஸ்டூடெண்டோட ஒர்க் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.